بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இஸ்லாமும் நாமும் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். சூரியன் மற்றும் சந்திர கிரகணம் இறைவனின் ஓர் அத்தாட்சியாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிரகணத்தை பற்றி பல ஹதீஸ்களில் கூறியிருக்கின்றார்கள். அவற்றை குறித்தும் கிரகண தொழுகை எவ்வாறு தொழ வேண்டும் என்பதையும் இந்த வீடியோவில் காண்போம் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், சூரியனும் சந்திரனும் அல்லாஹுவின் அடையாளங்களில் உள்ளவையாகும். அவை யாரின் மரணம் அல்லது பிறப்புக்காகவும் கிரகணமாகுவதில்லை. நீங்கள் அவற்றை காணும்போது அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், தொழுகை நடத்துங்கள், துஆ செய்யுங்கள் என்று கூறியுள்ளார்கள். கிரகண தொழுகையை ஸலாத்துல் குசூஃப் என்று அழைக்கப்படுகிறது. கிரகண தொழுகை எந்த நேரத்தில் தொழ வேண்டும்? கிரகணம் தோன்றியவுடன் தொழுகை ஆரம்பிக்க வேண்டும். கிரகணம் முடியும் போது தொழுகையை முடிக்க வேண்டும். கிரகண தொழுகை எத்தனை ரக்காத் தொழ வேண்டும்? இரண்டு ரக்காத் தொழ வேண்டும். கிரகண தொழுகையை எவ்வாறு தொழ வேண்டும்? நான் அல்லாஹுவிற்காக இரண்டு ரக்காத் கிரகண தொழுகையை தொழப்போகிறேன் என்று நிய்யத்து வைத்து கொள்ள வேண்டும். தக்பீர் கட்டி சனா, அஊது பிஸ்மி, பின்னர் ஃபாத்திஹா சூரா, அதன் பின் நீண்ட குர்ஆன் வசனங்களை ஓத வேண்டும். பின்னர் நீண்ட நேரம் ருக்குவில் இருக்க வேண்டும். ருக்குவில் இருந்து எழுந்து சமி அல்லாஹு லிமன் ஹமீதா ரப்பனா லக்கல் ஹம்து என்று கூற வேண்டும். பின்னர் மீண்டும் சூரா ஃபாத்திஹா, நீண்ட குர்ஆன் வசனங்களை ஓத வேண்டும். ஆனால் முதலில் ஓதிய ஓதுதலின் அளவை விட குறைவாக இருக்க வேண்டும். பின்னர் இரண்டாவது தடவை ருக்கு நீண்டதாக இருக்கும். ஆனால் முதலில் செய்த ருக்குவின் அளவை விட குறைவாக இருக்கும். பின்னர் ருக்குவில் இருந்து எழுந்து சமியல்லாஹு லிமன் ஹமீதா ரப்பனா லக்கல் ஹம்து என்று கூறிய பின்னர் நீண்ட நேரம் நிற்க வேண்டும். பின்னர் நீண்ட நேரம் இரண்டு சஜிதாக்கள் செய்ய வேண்டும். இரண்டு சஜிதாக்கள் இடையில் நீண்ட நேரம் அமர வேண்டும். பின்னர் இரண்டாவது ரக்காத்திற்காக எழுந்து முதல் ரக்காத்தை போலவே தொழ வேண்டும். ஆனால் முதல் ரக்காத்தை விட நீண்ட நேர அளவு என்பது குறைவாக இருக்கும். பின்னர் அத்தஹியாத் ஓதி சலாம் கொடுக்க வேண்டும்.